விசித்திரமான விக்ரமாதித்தன் கதைகள். நான் உங்கள் ரோஷினி. வாங்க குட்டீஸ், கதைக்குள்ள போகலாம். கதையுடைய பெயர் காட்டுக்குள் சிக்கிய பெண் ஆதிவாசி. தன் முயற்சியில சற்றும் தளராத விக்ரமாதித்தன் முருங்கை மரத்துல இருந்த வேதாளத்தை கீழே இறக்கி தன் முதுகுல சுமந்து நடந்துகிட்டு போனாராம். தான் ஒரு கதையை சொல்ல போறதாகவும் இறுதியில அந்த கதைக்கான சரியான தீர்வை விக்ரமாதித்தன் சொல்லணும் அப்படின்னும் கதை சொல்ல ஆரம்பிச்சுதான் வேதாளம். இதுதான் அந்த கதை. ஒரு முறை காட்டுல வசிக்கும் ஆதிவாசி ஆண்களும் பெண்களும் அந்த காட்டுல உள்ள ஏரிக்கரை ஓரத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ அந்த கூட்டத்துல இருந்தவங்கள சிலர் ஏரிக்குள்ள இருந்து நீர் மேல துள்ளி குதிக்கும் மீன்களை அம்பு எய்தி வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு மற்ற சிலர் அது முடியாத காரியம் அப்படின்னு மறுத்து பேசினாங்களாம். அப்போ அந்த கூட்டத்துல இருந்த பிரதாப் அப்படிங்கிற ஆதிவாசி இளைஞன் கிட்ட நீலி அப்படிங்கிற இளம் பெண் வந்து, நீ அந்த துள்ளி குதிக்கும் மீன்கள்ல ஒன்ன அம்பு எய்தி வீழ்த்துனா நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாலாம். நீலிய திருமணம் செய்ய ஆதிவாசி இளைஞர்கள் பலர் காத்திருக்கையில அவ இந்த மாதிரி சொன்னது அவங்கள உற்சாகப்படுத்திச்சான். உடனே பிரதாப் தன் வில்லுல அம்பு ஏத்தி ஏரியில துள்ளி குதிக்கும் மீன்கள்ல ஒன்ன குறிப்பாத்து அம்பு செலுத்தினானா. ஆனா அவனோட குறி தவறி அம்பு மீனை தாக்காம போயிடுச்சான். அப்போ அதே கூட்டத்துல இருந்த வீரபாகு அப்படிங்கிற வேறொரு ஆதிவாசி இளைஞன் துள்ளும் மீன்களை குறிப்பாத்து அம்பு எய்தினானா. அவன் எய்தின அம்பு மீனை ஒன்ன தாக்கி அத துளைத்து கொண்டு போனுச்சான். இத கண்ட வீரபாகுவோடைய நண்பர்கள் மகிழ்ச்சியில ஆரவாரம் செஞ்சாங்களாம். அப்புறம் வீரபாகுவையும் தங்களோட அழைச்சுக்கிட்டு போய் நேரா நீலிக்கிட்ட சவால் விட்டபடி மீனை வீரபாகு வீழ்த்தியதுனால நீலி வீரபாகுவை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்ட நீலி, நான் அத்தகைய சவாலை தனக்கு பிடிச்ச பிரதாப் கிட்ட மட்டும்தான் விடுத்தேன், மற்ற யாருக்கும் இதை ஒரு போட்டியா அறிவிக்கலையே அப்படின்னு சொல்லி அதனால தன்னால வீரபாகுவை திருமணம் செஞ்சு கொள்ள முடியாது அப்படின்னு மறுத்து சொல்லிட்டாளாம். இதை கேட்ட வீரபாகு தான் எப்படியும் நீலிய திருமணம் செஞ்சுக்குவேன் அப்படின்னு கோபமா சொன்னானா. சில காலம் கழிச்சு ஒரு சமயம் ஆதிவாசி மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வெட்ட வெளியில உட்கார்ந்து உணவு சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ திடீர்னு ஒரு புலி அந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க மேல பாஞ்சுதான். அதை கண்ட எல்லாரும் தங்களை காத்து கொள்றதுக்காக பக்கத்துல இருந்த மலை உச்சியை நோக்கி ஓடுனாங்களாம். அப்போ எல்லாரையும் விட பின்தங்கி இருந்த நீலி கால் தடிக்கு கீழே விழ அவ மேல அந்த புலி பாய இருந்துச்சாம். இத கண்ட வீரபாகு ஒரு பாறைக்கல்லை எடுத்து அந்த புலி மேல வீசினானா. அதுல அடிபட்ட அந்த புலி கீழே விழுந்துடுச்சாம். ஆதிவாசிகளின் மரபுப்படி தங்களுக்குள்ள எப்படியான பகை இருந்தாலும் ஆபத்து காலங்கள்ல ஒருவருக்கொருவர் உதவி செஞ்சு கொள்ளணுங்கிறது எழுதப்படாத விதி. இதன்படி புலி கீழே விழுந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு நீலியை எழுப்பி அவ கையை பிடிச்சுக்கிட்டு மலை உச்சியை நோக்கி வீரபாகுவும் நீலியும் ஓடுனாங்களாம். அடிபட்டு விழுந்திருந்த புலி மறுபடியும் அவங்கள துரத்த ஆரம்பிச்சுதான். தப்பிக்க வேற வழி இல்லாம நீலியும் வீரபாகுவும் அந்த மலையிலிருந்து கீழே விழுந்துட்டாங்களாம். கீழே விழுந்ததுல நீலியோடைய கைகள்ல அடிபட்டு ரத்தம் கொட்டுச்சான். அவ மயக்கம் அடைஞ்சிட்டாளாம். அவளோட மயக்கத்தை தெளிவிக்கிறதுக்காக பக்கத்துல இருந்த குளத்து நீரை எடுக்க போன வீரபாகு கிட்ட இதையெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த வீரபாகுவனுடைய நண்பன் ஒருவன், தமது ஆதிவாசிகளின்படி ஆணும் பெண்ணும் தங்களின் ரத்தத்தை ஒண்ணு கலந்துட்டா திருமணமானதா அர்த்தம். அதனால நீயும் உன் ரத்தத்தை நீலியின் ரத்தத்தோட கலந்துடு, அவளை கட்டாய திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு அப்படியே திகைச்சு நின்னாராம் வீரபாகு. இது நடந்து கொஞ்ச காலம் கழிச்சு வீரபாகு நீலிய கட்டாய திருமணம் செஞ்சுக்கிட்டான் அப்படின்னு நீலிய விரும்பின பிரதாப் ஆதிவாசிகளின் கூட்டத்துல வழக்கு ஒண்ணு தொடுத்தாராம். இந்த குற்றச்சாட்டை விசாரிச்ச ஆதிவாசிகளின் பெரியவங்க இந்த குற்றச்சாட்டு உண்மைதானா அப்படின்னு நீலி கிட்ட கேட்டாங்களாம். மேலும் இந்த குற்றச்சாட்டு உண்மையா இருக்கும் பட்சத்துல வீரபாகு மரண தண்டனை பெறுவான் அப்படின்னும், பிறகு நீலி தான் விரும்பிய பிரதாப்பையோ அல்லது வேறு யாரையாவது திருமணம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால நடந்த உண்மைய பஞ்சாயத்துல சொல்லுமாறு நீலிய அந்த பெரியவங்க வற்புறுத்தினாங்களாம். அப்போ நீலி, வீரபாகு எனது சம்மதத்துடன் தான் என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாலாம். இதை கேட்டு அதிர்ந்த வீரபாகு அந்த பெரியவர்கள் முன்பு வந்து, நீலி அடிபட்டிருந்த சமயம் எனது நண்பன் அறிவுறுத்தியது போல எனது கையை கீறி ரத்தம் வரவழைச்சுக்கிட்டு நீலியின் ரத்தத்தோட கலக்க அவ பக்கத்துல போனதாவும், ஆனா அவளோட முகத்தை பார்த்தபோது அந்த தவறான செயலை செய்ய முடியாம விலகியதாகவும், அதனால தான் நீலிய கட்டாய திருமணம் செய்யல அப்படின்னு உறுதியா சொன்னானா. மேலும் தான் செஞ்ச இந்த காரியத்துக்கான தண்டனையா தான் இந்த கூட்டத்தையும் இந்த காட்டையும் விட்டு வெளியேறதாகவும் சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறிட்டானா. இங்க இந்த கதையை முடிச்ச வேதாளம்
தான் விரும்பாதவனான வீரபாகுவுடன் தனது சம்மதத்துடன் திருமணம் நடந்ததாக நீலி ஏன் பஞ்சாயத்தில் பொய் சொன்னாள்? வீரபாகு தான் மிகவும் விரும்பிய திருமணம் செய்து கொள்வதாக சவால் விடுத்த தன்னை சிறிதும் விரும்பாதவளான நீலியே வீரபாகுவுடன் திருமணம் நடந்தது என்று கூறியும் வீரபாகு அதை மறுத்து காட்டை விட்டு வெளியேறியது ஏன்? இதற்கான பதிலை கூறு விக்ரமாதித்யா.
அப்படின்னு வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட கேட்டுதான். கொஞ்ச நேரம் சிந்திச்சு பார்த்த விக்ரமாதித்தன்,
ஆதிவாசிகளின் நீதிப்படி இரண்டு நபர்கள் எத்தகைய பகை கொண்டிருந்தாலும் ஆபத்து காலங்களில் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள வேண்டும். அதன்படி தன் உயிரை புலியிடமிருந்து காப்பாற்றிய வீரபாகுவிற்கு கைமாறாக தன் சம்மதமில்லாமல் வீரபாகு தன்னை கட்டாய திருமணம் புரிந்தான் என்ற உண்மையை கூறினால் வீரபாகுவிற்கு மரண தண்டனை கிடைக்கும். அவன் உயிரை காப்பாற்றவே நீலி தன் சம்மதத்துடன் வீரபாகுவை திருமணம் புரிந்ததாக பொய் சொன்னாள். தனது இத்தகைய செயலால் ஒரு பெண்ணின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டதை எண்ணி குற்ற உணர்வோடும் ஆதிவாசி சமுதாயத்திற்கு தன்னால் அவப்பெயர் ஏற்படக்கூடாது என்ற தன் மனசாட்சியின்படி அக்காட்டிலிருந்து வீரபாகு வெளியேறினான்.
அப்படின்னு பதில் சொன்னாராம் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தன் சொல்ல பதிலை கேட்டு வேதாளம் அவரை பாராட்டிட்டு மறுபடியும் முருங்கை மரத்து மேல ஏறிக்கிச்சான். என்ன குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? உங்களுக்கு கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.